Welcome to Salem's Kitchen. இன்றைக்கி நம்ம டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா தக்காளி சாதம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா, இஞ்சி பூண்டு விழுது, ஸ்பைசஸ் கொஞ்சம். தக்காளி வந்து ஒரு 8 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானலை சூடு பண்ணிக்கலாம். வானலை சூடாயிடுச்சு. அதில் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சூடேறிடுச்சு. அதில் நம்ம ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். அதில் நான் 5 பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சின்னதாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெருசாக இருந்ததுனால 1 மட்டும் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் லைட்டாக இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன், அடியில் பிடிக்காமல் இருக்கும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வதங்க விடாதீங்க. அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். 8 தக்காளி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பிரியாணி மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள். அவ்வளோதாங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சாதம் ஆற வச்சு வச்சுருக்கேன், அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சாதத்தை கொட்டி கிளறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். கிளறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.